என் மகன் பரவாயில்ல, அதிர்ஷ்டக்காரன். அதனாலதான் எங்க இருந்து தப்பிச்சு மாமியார் வீட்டுல போய் செட்டில் ஆயிட்டான். மாமியார் வீட்டுல என் மகன் ராஜா மாதிரி இருப்பான. என் மகன் ராஜா மாதிரி இருப்பான்னு சொன்னேன். சொன்ன உடனே ராஜா சிரிக்கிற சத்தம் கேக்குத. அப்படின்னா உண்மையிலேயே என் மவன் அவன் மாமியார் வீட்டுல நல்ல ராஜா மாதிரி தான் இருக்கான். சரி, நான் அதிர்ஷ்டக்காரன் இல்லதான், ஆனா நான் பெத்த என் மவன் அதிர்ஷ்டக்காரனா இருக்கானே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். வீட்டுல வாஷிங் மிஷின் இருந்தோம் என் பொண்டாட்டி துணியெல்லாம் கையில துவைக்க வச்சுட்டாள. என் குறுக்கெல்லாம் என்ன வலி வலிக்கு. இவெல்லாம் ஒரு மனுஷியா? சரி, என்ன செய்ய, நம்ம தலையெழுத்து அப்படிதான் இருக்கு. டேடி, என்னது தாடியா? தகப்பா? என்னது தப்பாவா? எப்பா தப்பா இல்ல, தகப்பான்னு கூப்பிட்டேன். லேய், நீயா? என்ன பண்ணீங்க? நீயான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய? என்ன பார்த்து சந்தோஷப்படுவியன்னு பார்த்தா கண்ண கண்ண உருட்டி உருட்டி முழிச்சுக்கிட்டு இருக்கிய. அட பாவி, மாமியார் வீட்டுல இருப்பேன்னு பார்த்தா இங்க வந்துட்டியா? இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுர காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். இல்ல என்ன, மாமியார் வீட்டுல இருப்பேன்னு பார்த்தா இப்படி திடுதிப்புடுங்க வந்து நிக்க? நீயாவது உன் மாமியார் வீட்டுல சந்தோஷமா இருப்பேன்னு பார்த்தா நீ எதுக்குல இங்க வந்த? என்னப்பா நம்ம வீட்டுக்கு நான் வந்திருக்கேன், எதுக்கு வந்தான்னு கேட்டுக்கிட்டு இருக்க? வாப்பா வா, இது நம்ம வீடுதான். காலையிலேயே உங்க அம்மா என்ன வாஷிங் மிஷின்ல துணியை துவைக்க விடாம கையால எல்லா துணியையும் துவைக்க வச்சு என் குறுக்கு எலும்பு உடைச்சு போட்டா. சரி, இனி அடுத்தது பாத்திரம் கழுவ சொல்லுவாளேன்னு நினைச்சேன், நீ வந்துட்ட. மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தடும் கர்த்தரு. இப்ப என்னப்பா, நான் என்னத்துக்குப்பா மாட்டிக்கிட போறேன்னு சொல்லுதிய? அதான் வீட்டுக்குள்ள வந்துட்டேல்ல, அப்புறம் என்ன? ஆமா, உனக்குதான் மாமியார் வீட்டுல நல்ல கவனிப்பா இருக்குமே, அப்புறம் என்னத்துக்குலாம் இந்த பக்கம் வந்த? எப்பா, நானே இங்க வரமாட்டேன்னு தான் கண்ணீரை விட்டு கதறினேன். ஆனா என் பொண்டாட்டி தான் மாமியார் வீட்டுக்கு பொய்யே ஆவணும்னு என்ன இங்க இழுத்துட்டு வந்துட்டாப்பா. என்னல சொல்லுத? உன் பொண்டாட்டி தான் இங்க மாமியார் வீட்டுக்கு பொய்யே ஆவணும்னு உன்னங்க இழுத்துட்டு வந்துட்டாளா? ஆமாப்பா, நான் என் விருப்பப்பட்டு நான் வரல, என் பொண்டாட்டி தான் என்னங்க கூட்டிட்டு வந்துட்டா. இல்ல என்னத்துக்குல இங்க மனுஷன் நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையால? என் பொண்டாட்டிக்கும் உன் பொண்டாட்டிக்கும் தான் ஆவாதல. இப்போ திரும்பியும் உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்திருக்கிய, மறுபடியும் நம்ம வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவுன்னு ஐயோ நினைக்கும் போதே மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்க. எப்பா, எப்ப பார்த்தாலும் இப்படியே நினைக்காதப்பா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது. என்னல சொல்லுத? அதான் சொன்னோம்ல, உன் பொண்டாட்டிக்கும் என் பொண்டாட்டிக்கும் ஒத்து வராதுன்னு. அதெல்லாம் சாமு, இப்ப சாப்பி.
என்னல சொல்லுத சாமு சாப்பின்னு? எப்பா அது வந்து சண்டைக்கு முன் சண்டைக்கு பின், அதத்தான் சாமு சாப்பின்னு சொன்னேன். ஏன் கூறுகட்டவன, நீ உன் பாட்டுக்கு என்னத்தையோ சொல்லி உளறிட்டு கிடக்க. சரி, நானே ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசு வரைக்குமாவது என் உசுர கையில புடிச்சுக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ இப்பமே ஏன் சுவாலியா முடிச்சு விடுவோம் உங்களுக்கு. எப்பா அப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா. சண்டைக்கு முன்னாடிதான் நம்ம வீட்டுல ஒரே கலையபரமா இருந்துச்சு. ஆனா இப்ப நாங்க சண்டை போட்டு எங்க மாமியார் வீட்டுக்கு போனதுல இருந்து என் பொண்டாட்டியே மாறிட்டாப்பா. இப்படிதானே போன தடவையும் சொன்ன, என் பொண்டாட்டி நல்லபடியா நல்லவளா மாறிட்டா, அவளால இனி எந்த பிரச்சனையும் வராதுன்னு. எப்பா பழசெல்லாம் விட்டுருங்கப்பா, இப்ப புதுசா எடுத்துக்கிடுங்க. இப்ப என் பொண்டாட்டி ரொம்ப நல்லவளா திருந்தி வந்திருக்காப்பா. என்னல சொல்லுத, நல்லவளா மறுபடியும் திருந்தி வந்திருக்காளா? ஆமாப்பா, அதனாலதானே நானே எங்க வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லியும் நான் மாமியார் வீட்டுலதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டா இங்க. நீங்க வேணா பாருங்க, இனி என் பொண்டாட்டி நல்ல பொறுப்பான மருமவளா நம்ம வீட்டு குடும்ப குத்து விளக்கா இருப்பாப்பா. சரி, நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா முகத்தை சிரிச்ச முகமா வச்சுக்கிட்டு நீ சொல்லாததை பார்த்தா கொஞ்சம் சந்தேகமாலாம் இருக்கு. அட சிரிச்ச முகமா தானே, ஒரு நிமிஷம் இருங்க. இப்ப பாருங்க எவ்வளவு சிரிச்ச முகமா இருக்கேன்னு. நம்புங்கப்பா, நம்பிக்கை தானே வாழ்க்கையே. என்னவோ நீ சொல்லுத, நான் எப்படி நம்புறது? வாங்க, உங்களுக்கு ஒரு ப்ரூஃப காமிக்க. வாங்கப்பா, எந்திரிச்சு வாங்க. அட வாங்கப்பா, அதான் நான் இருக்கம்ல, அதான்ல பயமா இருக்கு. நீ பாட்டுக்கு சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு உன் மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போயிருவ. இங்க கிடந்து கஷ்டப்படுறது நான்ல. நான் எந்த மாமியார் வீட்டுக்கு போவேன்?
இது இந்தாங்க, இதை வாங்கிக்கிடுங்க. உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன மேனுச்செல்லாம் வீட்டுல நாம சாப்பிட்ட சாப்பாடு மீதி ஆயிட்டு சரி வேஸ்ட் ஆக கூடாதுன்னு உங்க அத்தைக்காக பார்சல் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டியா?
என்ன மருமகளே, பழைய சோத்தை பார்சல் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கியா? என்னமோ நாங்க எங்க சோத்துக்கு வழி இல்லாம இருந்த மாதிரி உங்க அம்மா வீட்ல இருந்து பழைய சோத்தை கட்டிட்டு வந்திருக்க.
என்னெல்லாம் நடக்குங்க? என்னமோ என் பொண்டாட்டி திருந்திட்டா ரொம்ப நல்லவளா மாறி வந்திருக்கான்னு சொன்ன. இங்க நடு வீட்டுல நின்னு என் பொண்டாட்டியும் உன் பொண்டாட்டியும் சண்டை போட ஆரம்பிக்க போறாவள. இப்ப கண்ண கண்ண உருட்டாம ஒழுங்கா பாருங்க என்ன நடக்குன்னு.
எத்தே, எங்க மைனி தான் என்கிட்ட நக்கலா பேசுதா ஒண்ணா, அதை கேட்டு நீங்க எதுக்குத்தே கோவப்படுதிய? எங்க அத்தையோட மதிப்பும் மரியாதையும் எனக்கு தெரியாமலாத்தே இருக்கும். நான் எப்படித்தே உங்களுக்கு என்ன பழைய சோத்தை எங்க வீட்ல இருந்து எடுத்துட்டு வருவேன்?
ஆமா, அங்க இருந்து என்னத்துக்கு எடுத்துட்டு வரணும்? இங்கேயே உங்களுக்கு பழைய சோத்தை தானே போட போறேன்.
எங்க மைனி என்கிட்ட நக்கலா பேசுவோன்னு உங்களுக்கு தெரியாதாத்தே? மைனி சம்மந்தினா கிண்டல் கேலியெல்லாம் இருக்கதானே செய்யும்.
ஏய் அப்பா, மாமியார் வீட்டுக்கு வந்ததுல இருந்து என் சம்மந்திகாரி ஒரே தத்துவ மலையால பொலிதா.
ஏத்தே, உங்களுக்கு என்ன புது துணி எடுத்துட்டு வந்திருக்கேன் தே, அதான் இந்த கட்டப்பையில இருக்கு.
என்ன மருமகள சொல்லியா, புது துணியா? ஆமாத்தே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் மாமியார் வீட்டுக்கு வரோம்ல, சரி வெறுங்கையா வரக்கூடாதுன்னு தான் உங்களுக்கும் மாமாவுக்கும் புது துணியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன் தே. இந்தாங்க வாங்கிக்கிடுங்க. சின்ன பொண்ணு பரவாயில்லையே, நீ சொன்ன மாதிரி என் மருமவ நல்ல பொறுப்பான மருமவளா தான் திரும்பி வந்திருக்கா.
ஆமாம்மா, நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு இப்பவாது நம்புதேளா?
அப்ப என் மருமவ என்ன வண்டியில கூட்டிட்டு போய் வேனுக்கு முன்னே தள்ளி விட்டது ஒரு வகைக்கு நல்லதா தான் போச்சு.
ஆமா, தலையில அடிபட்டதுனாலதானே உங்க மருமவ உங்க மேல பாசமா உங்க வீட்டு மருமவளா எப்படி பொறுப்பா இருக்கா. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு சுசீலாம்மா, திரும்பவும் என் சம்மந்திகாரிக்கு தலையில ஒரு சின்ன அடி கூட பற்றக்கூடாது. அடி பட்டுச்சின்னு வச்சுக்கிடுங்க, அவ்வளவுதான். அப்புறம் மறுபடியும் என் சம்மந்திகாரி முருங்கை மரத்துல ஏறிடுவா.
அத பத்தி எல்லாம் நீ கவலைப்படாத சின்ன பொண்ணு, நான் பாத்துக்கிட்டேன் என் மருமவள. ஒரு சின்ன துரும்பு கூட அவன் மேல படாதுல்ல.
நான் என்னத்துக்கு கவலைப்பட போறேன்? அப்படியே அவ மைண்ட் மாறிட்டுறா அடியும் மிதியும் வாங்க போறது நீங்க எல்லாரும் தானே. எப்பா பாத்தீங்களாப்பா, என் பொண்டாட்டி எவ்வளவு பொறுப்பா மாமனாருக்கும் மாமியாருக்கும் மரியாதை கொடுக்கற வகையில உங்களுக்கு புது துணியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா. ஆமல, என் மருமவளா இப்படி பேசுதா, ஆச்சரியமா இருக்க. அதான் என் பொண்டாட்டி. ஆமா மேனு செல்லம், வீட்டுல தானே இருந்த, உங்க மாமியாருக்கும் மாமனாருக்கும் மட்டும் எப்படி ஸ்பெஷலா போய் துணி எடுத்துட்டு வந்த?
மைனி, அது வந்து என் குட்டி மருமவனுக்கு துணி எடுக்க முந்தானாத்து போனோம்ல கடைக்கு, அப்பதான் எங்க மாமனாருக்கும் மாமியாருக்கும் துணி எடுத்துட்டு வந்தேன்.
சரி, உங்க மாமனாருக்கும் மாமியாருக்கும் துணி எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்க, அப்போ உங்க அம்மாவுக்கும் ஒரு சாரி எடுத்து கொடுத்துருக்கலாம்ல?
மைனியா, எங்க அம்மாவை நல்லபடியா பாத்துக்கிட்டதுக்கும் நல்ல புது துணியெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு மருமவளா நீங்க இருக்கேல்ல மைனியா. ஆனா எங்க மாமியாருக்கு நான் மட்டும்தானே இருக்கேன்.
ஆஹா, இதெல்லாம் கனவா இல்லன்னா நிஜமா? எப்பா கனவு இல்ல, எல்லாம் நிஜம்தான்.
எத்தே மாமா எங்க? உங்க மாமனாராமா?
மேனு செல்லம், எங்க அப்பா இங்க இருக்காரு.
என்ன மாமா இப்படி ஓரமா ஒதுங்கி நிக்கிய? எங்க அத்தை கூட வந்து ஜோடியா நில்லுங்க.
எப்பா வாங்கப்பா, அம்மா கூட வந்து ஜோடியா நில்லுங்க. ஏய், உன் பொண்டாட்டியும் நீயும் சேர்ந்து எதுவும் நாடகம் நடிக்கலையே? என்னப்பா இப்படி சொல்லுத? லேய், உண்மையே சொல்லிரல, எனக்கு சேர வேண்டிய சொத்துல உள்ள பங்க வேணா உன் பேர்ல இப்பமே எழுதி வச்சிருந்தோம்ல, என்கிட்ட நடிக்காதேல, தாங்க முடியல. உங்க அடியும் மிதியும் இந்த வயசுக்கு அப்புறம் என்னால தாங்க முடியாதுல்ல. எப்ப வாப்பா, சும்மா அப்படியே பகல்லையே கனவு கண்டுட்டு நிக்கியா? கனவு காணுத மாதிரி தான் இருக்கு. இது நம்ம வீடா?
அட வாங்க மாமா, அட மருமவ கூப்பிடுதால்ல, வாங்க.
வாரப்பட்டி வாரேன். மொத்தமா எல்லாருமா சேர்ந்து எனக்கு ஆப்பு வச்சு போடாதியோ.
ஏங்க நீங்க எதுக்கு ஓரமா நிக்கீங்க? இங்க வாங்க.
ஆமா, எல்லாருமா சேர்ந்து வாங்க, கூடி நின்னு கும்மி அடிப்போம். ஆ சொல்லு செல்லம்.
ஏங்க நம்ம ரெண்டு பேரும் அத்தை மாமா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிடுவாங்க.
சரி மீனு செல்லம், ஷுவர்.
எத்தை மாமா, நீங்க ரெண்டு பேரும் எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. சரி மருமவளே, ரெண்டு பேரும் நல்லா இருங்க.
பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. ஆமா ஆமா, பதினாறு அடியும் பதினாறு மிதியும் வாங்கி நல்லா வாழ்க.
எத்தை மாமா, ரெண்டு பேரும் சோஃபால உட்காருங்க. இன்னைக்கு என் கையால தான் உங்க எல்லாருக்கும் சாப்பாடு. சின்ன பொண்ணு, இது வரைக்கும் என் மருமவ பேசுனதெல்லாம் சரிதான். ஆனா இப்ப எல்லாருக்கும் சாப்பாடு என் கையால தானே சொல்லும் போது ஏதோ உள்குத்து இருக்க மாதிரி இருக்க.
இங்க பாருங்கம்மா, சும்மா உங்க மருமகளை போட்டு சந்தேகம் முடிச்சுக்கிட்டு இருக்காதியா. எவ்வளவு பாசமா திருந்தி வந்திருக்கா. சாப்பாடு தானே, அவ கையால உங்க எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு போடணும்னு ஆசைப்படுதா.
அதுக்கு இல்லம்மா, சாப்பாடுன்னு சொல்லிக்கிட்டு அவ வேணுக்கும்னு ஏதாவது தூக்க மாத்திரை பியாதி மாத்திரைன்னு கலந்து கொடுத்துட்டான்னு வச்சுக்க, அப்புறம் எங்க உசுறு எங்க கையில இருக்காத.
அட அதுக்கெல்லாம் ஒண்ணு பயப்படாதீங்க, அதான் நானும் கூட இருக்கம்ல.
என்னம்மா சொல்லுதா?
சுசீலாம்மா என் சம்மந்திகாரி சமையல் செஞ்சு தரப்போறா, நானும் கூட உட்காந்து சாப்பிட தானே போறேன். அதனால நீங்க ஒண்ணும் பயப்படாண்டாம்.
அப்படின்னு சொல்லுதியம்மா?
ஆமாமா, உங்க மருமகளை இனியும் நீங்க சந்தேகப்படாதீங்க.
நீ சொன்ன சரியாதான் இருக்கும் சின்ன பொண்ணு. நான் என் மருமோட நம்புவேன்.
நம்புங்க, நம்பிதான் ஆவணும். இனி எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
மைனி, நீங்களும் சோஃபால உட்காருங்க. எனக்கு ஹெல்ப் எல்லாம் ஒண்ணு வேண்டாம். நானே உங்க எல்லாருக்கும் சமையல் பண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி மேனகா, நாங்க எல்லாரும் வெயிட் பண்ணுதோம். நீ சீக்கிரமா போய் சமையல் பண்ணி எடுத்துட்டு வா.
ஆ சரி மைனியோ.
இடி பரவாயில்லையே, மருமவ நமக்கு துணிமணி எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காள.
ஆமா, என் மருமகளை பத்தி என்ன நினைச்சிய?
உன்னை பத்தியே என்னால இத்தனை வருஷம் வரைக்கும் முழுசா நம்ப முடியல. என் மருமகளை மட்டும் நான் எப்படி நம்ப? சரிங்க சுசீலாம்மா, அப்ப நான் கிளம்புதேன்.
இரு சின்ன பொண்ணு, மருமகளை காபி போட சொல்லுதே.
பரவாயில்ல சுசீலாம்மா, அதான் இப்பதானே வயிறு நிறைய மூக்கு முட்டை சாப்பிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் காப்பி குடிக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட இடம் இல்ல வயித்துல.
ஆமா, என் மருமக தான் விருந்து வச்சு அசத்திட்டாள.
விருந்து வச்சதெல்லாம் இருக்கட்டும் சுசீலாம்மா, உங்களுக்கு உங்க மருமவ பாயாசத்தை போட்டுற போறா, பார்த்து இருந்துக்கிடுங்க. சுசீலாம்மா, என் கடமையை நான் பண்ணிட்டேன், இனி உங்க பொறுப்பு.
சரி சின்ன பொண்ணு, நான் பாத்துக்கிடுவேன்.
உங்க வீட்டு சந்தோஷம் நிலைக்கணும்னா என் சம்மந்திகாரி தலையில மட்டும் அடிபடாம பாத்துக்கிடுங்க.
அதான் சொன்னோம்ல சின்ன பொண்ணு, என் மருமக மேல ஒரு தூசி துரும்பு கூட அண்டாம நான் பாத்துக்கிடுவேன்.
சரி சுசீலாம்மா, அப்ப நான் கிளம்புது என்ன?
ஆ சரி, பாத்து போயிட்டு வாமா. சம்மந்தி அம்மாவை கேட்டதா சொல்லு என்ன?
ஆ சரி சரி, எங்க அத்தை கிட்ட தானே சொல்லிருந்தேன் சொல்லிருந்தேன். எப்பாடா, எப்படியோ என் சம்மந்திகாரியா மாமியா வீட்டுல கொண்டு வந்து தள்ளியாச்சு. இனி நம்ம வேலையை பார்க்க வேண்டியதான்ப்பா.
நல்ல பிள்ளை சின்ன பொண்ணு, எவ்வளவு பொறுப்பா இருக்கா. மருமவளே, அட வா கவிதா, சீக்கிரமா. நான் வாரேன். ம், அங்க பாருங்க, வாசல்ல சுசீலா நிக்காவோ. அட ஆமா, இவ மட்டும் ஒத்தையில நிக்க. ஐயய்யா, அப்ப நம்ம நேராய் வந்துட்டோம் போலுக்க. என்னாச்சுக்கா, எதுக்குக்கா நேராய் வந்துட்டேன்னு சொல்லுதியே? என் மருமோள, நான் உன்கிட்ட சொன்னோம்ல காப்பியை அப்புறமா வந்து குடிப்போம்னு. நம்ம பாட்டுக்கு வீட்ல உட்கார்ந்து காப்பியை குடிச்சதுனால எங்க வர்றதுக்கு நேரமாயிட்டு பாரு. யாருக்கு தெரியும் தே இவ்வளவு சீக்கிரமா சண்டை முடியும்னு? ஏக்கா என்ன நான் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னடானா மாமியார் மருமகளும் தனியா நின்னு பேசிக்கிட்டு இருக்கியே? அது ஒண்ணு இல்ல சுசீலா, ரொம்ப நாளா என் மருமகளுக்கு நீயும் உன் மருமகளும் வாசல்ல நின்னு சண்டை போடறத பாக்கிறதுக்கு ஆசை பத்துக்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் மருமக வந்து வாசல்ல நின்னால, அப்ப நீயும் அவளும் சண்டை போட போறிய. சண்டை ஆரம்பிக்கிறதுக்குள்ள என் மருமகளை எப்படியாவது கூட்டிட்டு வந்துடணும்னு வீட்டை பார்த்து போன பாத்துக்க. என் மருமக என்னடான்னா எப்பே சாயங்காலம் ஆயிட்டு காப்பிய போட்டு குடிச்சிட்டு போவோம்னு சொல்லிட்டு காப்பிய போட்டு கையில தந்துட்டா. நானும் இப்ப வேண்டாம் மருமகள, நம்ம போய் சண்டைய பார்த்துட்டு வந்து சுட சுட காப்பிய குடிப்போம்னு சொன்னா அவ கேட்டாளா? நீங்களே சொல்லுங்க சுசீலாத்தே, சூடு ஆறி போயிட்டுன்னு அப்புறம் காப்பி குடிக்கிறதுக்கு நல்லா இருக்காது. அப்புறம் திரும்பவும் சூடு பண்ண அந்த காப்பி டேஸ்டே போயிரும்ல. அதான் காப்பியை குடிச்சிட்டு போலாம்னு சொன்னேன். இது தப்பா? நீ சொன்னதெல்லாம் தப்பு இல்ல மருமகள. இருந்தாலும் நம்ம காப்பி குடிச்சிட்டு வந்ததுனால அந்த நேர கேப்ல மாமியார் மருமகளும் சண்டையை போட்டு முடிச்சிட்டாவோ. உன்னால பார்க்க முடியல பத்தியா? எவ்வளவு திமிரு இந்த அக்காவுக்கு. என்ன சுசீலா, சண்டையை போட்டு முடிச்சிட்டேலோ? சரி, என் மருமக இவ்வளவு தூரம் வந்துட்டா, ஒரு அஞ்சு நிமிஷம் சண்டையை போடுங்களா, என் மருமக பாத்துட்டு போவா. ஏக்கா என்ன பார்த்தா உனக்கு இழுச்ச வாய் மாதிரி தெரியும்? அட என்ன சுசீலா, மாமியார் மருமகளும் சண்டை போட்டு டயர்ட் ஆயிருப்பியா? நான் இல்லைன்னு சொல்லல, இருந்தாலும் என் மருமகளும் ரொம்ப நாளா உங்க சண்டையை பார்க்கணும்னு சொன்னா பத்தியா, அதனாலதான் ஒரு அஞ்சு நிமிஷம் சண்டை போடுங்களா. முகை பாட்டி, எனக்கும் அதே ஆசைதான். இவ இங்கதான் இருக்காளா? மாமியார் மருமகளும் சண்டையை போட்டிருப்பாவோ, அவ பாட்டுக்கு அவ அம்மா வீட்டுக்கு திரும்ப போயிருப்பாள்ல நினைச்சேன். எனக்கும் ரொம்ப நாளா ஆசை, நம்ம ரெண்டு பேரும் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா மூக்கை பாட்டியும் கவிதாக்காவும் ஒரு நாளும் சண்டை போட்டதை நான் பார்த்ததே இல்லையே. ஆமா மருமோள, எனக்கும் அதே ஆசைதான். ஏக்கா, எங்க ரெண்டு பேரும் ஆசையை நீங்க நிறைவேத்துதேலா? என்னது, உங்க ஆசையை நிறைவேத்துறதுக்கு நானும் என் மருமோள தெருவுல கிடந்து சண்டை போடணுமா? அம்மா, எங்க சண்டையை பாக்கிறதுக்கு மட்டும் உங்க மருமகளுக்கு ஆசை இருக்குல்ல, அதே மாதிரி உங்க ரெண்டு பேரும் சண்டையை பாக்கிறதுக்கு எங்க ரெண்டு பேருக்கும் ஆசை இருக்கு. போடுங்க மாமியார் மருமகளும் சண்டை போடுங்க, நாங்க ரெண்டு பேரும் வேடிக்கை பார்க்கணும். என்ன மேனகா, ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்க? ஆமா, நீங்க திமிரா பேசுனா நானும் திமிரா தான் பேசுவேன். என்னடி கவிதா, உன் மாமியார அடக்கதை விட்டுட்டு என் மருமக கிட்ட சண்டைக்கு வர? நீங்க மட்டும் ஒத்துமையா இருப்பேலா, நாங்க மட்டும் சண்டை போட்டுட்டே கிடக்கணும், நீங்க அதை வேடிக்கை பார்த்து கை கொட்டி சிரிச்சுக்கிட்டே இருப்பிய, அதானே? அதான் மருமகள இவ ரெண்டு பேருக்கும் நினைப்பு. அத்தி, மாமியாரும் மருமகளும் ஒண்ணு கூட்டிட்டாவளே. எத்தே, இனி வாயால பேச்சே கிடையாது. மாமியார் மருமக சண்டைய வேடிக்கை பக்கம் வந்தேல ரெண்டு பேரும். அத்தாடி, என் மாமியார் பேச்சு கேட்டுங்க வந்தா கடைசியில நமக்கு வாரியில் அடி கிடைக்கும் போலுக்க. எத்தே ஓடியாங்க. அடி பாவிகளா, ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவோம்னு நான் கனவுல கூட நினைக்கலையே. ஓடுங்க ரெண்டு பேரும், வீட்டு பக்கம் வந்துடாதீங்க. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. என்ன நடக்கு சின்ன பொண்ணுங்க? நம்ம கீதாவை போட்டு அவ மாமியார அடி அடின்னு அடிச்சு வெளுக்காவோ.
எனக்கும் அதாக்கா ஒண்ணும் புரியல.
வா, நம்ம இப்படி பாத்துக்கிட்டு நிக்கிறத விட சீக்கிரமா போய் தடுப்போம். இல்லன்னா கீதாக்கு மாமியார் அவளை அடிச்சே கொன்னு போடுவாவோ. யாத்தாடி அம்மா, இத கேட்கறதுக்கு நாதி இல்லை அந்த ஊர்ல. என்ன போட்டு எங்க மாமியார் அடிச்சு கொல்லுதாவோ. ஏக்கா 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 ஏக்கா, கீதாவை போட்டு இப்படி அடிக்காதீங்க. நீ சும்மா இரு மரகதம், உனக்கு என்ன தெரியும்? என்ன பிரச்சனைனாலும் பேசி தீர்த்துக்கிடலாம்க்கா. அதுக்குன்னு உங்க மருமகளை போட்டு இப்படி வாசல்ல கிடந்து அடிச்சா கொல்லுவிய? கேளுங்கக்கா, எனக்காக கேளுங்கக்கா. என்ன நீ கேட்கணும்? உன்னையெல்லாம் எதுக்கு நீ என்ன பார்த்து அந்த வார்த்தையை கேட்ட? எங்க மாமியார் என்ன அடிச்சு கொல்லுறாங்களே.
கீதக்க மாமியார அடிக்கிறத நிறுத்துங்க.
ஏக்கா ஏக்கா சொல்லுங்க, கேளுக்கா, அடிக்காதக்கா. என்ன பார்த்து ஏன் அப்படி கேட்ட? என்ன விஷயம்னாலும் சொல்லுங்களேன். நல்ல வேளை மரகதக்கா chinna ponnu என்ன வந்து காப்பாத்திட்டாவோ. ஏக்கா என்னக்கா நீங்க எல்லார் வீட்லயும் சண்டை போட்டு கிடப்பாவோ, ஆனா நீங்க தான் மாமியார் மருமகளும் சண்டை போடாம இருப்பியான்னு பார்த்தா இப்ப தெருவுல கிடந்து இப்படி அடிபடி போடுதியே. பின்ன என்ன மரகதம், இவ எப்படி என்ன பார்த்து அந்த கேள்வியை கேட்கலாம்? இது என்னக்கா அப்படி அவ கேட்டுவிட்டா? நான் நிக்கல சின்ன பொண்ணு, இவ அந்த மயிலுக்கு மாமியாருக்கு பிரச்சனையை சரி பண்ணி அவ மாமியார் வீட்டை அவ பேர்ல எழுதி வாங்கி கொடுத்தாளா? ஆமா. அதே மாதிரி அவ சம்மந்திகாரி மேனகா இருக்கால, அவளுக்கு அவ மாமியாருக்குள்ள பிரச்சனையை சரி பண்ணி இப்ப அவளை கொண்டு போய் மாமியார் வீட்டுல விட்டுட்டு வந்துட்டாளா? மாமியார் எப்படி அந்த வீட்டை மருமக பேர்ல எழுதி வச்சிருவாங்களா? ஆமா, அது மாமியார் சத்தா அவளுக்கு அப்புறம் மகனுக்கும் மருமகளுக்கு தானே கொடுப்பாவோ. நீங்க தான் கரெக்டா இப்ப நியாயத்தை பேசுதியே. நீ அழாத கீதா, உனக்காக பேசுறதுக்கு நாங்க இருக்கோம். என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்டா மரகதம், எனக்கு அதான் கோவம் பொத்துக்கிட்டு வந்துட்டு.
ஏ என்னன்னு சொல்லுங்களா.
எல்லாரும் அவ மருமக பேர்ல வீட்டை எழுதி கொடுத்த மாதிரி எனக்கும் வீட்டை எழுதி தாங்கன்னு என்கிட்ட கேட்காத பொண்ணு. ஏக்கா, நான் கேட்டது நியாயமான கேள்வி தானக்கா. மாமியார் சொத்து மாமியாருக்கு அப்புறம் மருமகளுக்கு தானே. இப்ப நீங்க தானே சொன்னீங்க. ஆமாடி, அதுக்குன்னு வாடகை இருக்கப்பட்ட வீட்டை எப்படி நீ உன் பேர்ல எழுதி தர முடியும்? நியாயமா பேசவே மரகதம். இப்ப நீ சொல்லு, வாடகை இருக்கப்பட்ட வீட்டை இவ பேர்ல நான் எப்படி எழுதி கொடுப்பேன்?
அட ஆமா, வாடகை வீட்டை எப்படி எழுதி கொடுக்க முடியும்? நாலு முடி சரியான ஆளுதான்.
நானே இந்த மாசம் வாடகை கொடுக்கிறதுக்கு ஐநூறு ரூபாய் குறைய இருக்கேன்னு நானே திண்டாடிட்டு கிடக்கேன். இவ என்னடான்னா வீட்டை என் பேர்ல எழுதி தாண்டி கேட்டு கிடக்கா. எவ்வளவு திமிரு இவளுக்கு. இனி இப்படி கேப்பேடி என்ன பாத்தி? ஆ, எம்மா எம்மா என்ன அடிச்சு கொல்லுறாவளே, அடிச்சு கொல்லுறாவளே.